வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். அகற்ற வேண்டாம், அகற்ற வேண்டாம். கொழும்பு காலி முகத்திடலில் ஏற்பட்ட குழப்ப நிலை. ராகம, கந்தானை, வத்தளை பகுதிகளில் நேற்றிரவு திடீரென குவிக்கப்பட்ட எஸ்டிஎஃப் மற்றும் போலீசார் முன்னூறு பேர் அதிரடியாக கைது. கஹாவத்தை இளைஞன் படுகொலை. துபாயில் உள்ள அமிலவின் வீட்டை சுற்றி வளைத்த மக்கள் வாகனங்களுக்கு தீ வைப்பு. மனைவியின் பேச்சை கேட்காததால் தான் எனக்கு இந்த நிலைமை, மர்வின் சில்வா. செம்மணியில் சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்தெடுப்பு. ட்ரம்பை சிலுவையில் அறைவோம், கொலையாளி ஆயத்தம், ஈரானிலிருந்து பரந்த எச்சரிக்கை. முதல் முறையாக ஒரே இரவில் ஐநூற்று ஐம்பது ட்ரோன்கள் ஏவுகணைகளை வீசி தாக்குதல். புட்டினின் செயலால் அதிர்ச்சியில் செலன்ஸ்கி. எங்கள் விடயத்தில் தலையிடாதீர்கள், இந்தியாவின் பதிலுக்கு சீனா கடும் எதிர்ப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
கொழும்பு காலி முகத்திடலில் உள்ள சட்டவிரோத கடைகளை அகற்றுவதற்கான முயற்சியின் போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. நேற்று மதியம் துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் வந்தபோது இந்த பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
නැද්ද? එහෙම
යන්න සූදානම් නැහැ. කොහොමත් සූදානම් නැහැ. අවුරුදු හතළිහක් මම මෙතන ජීවත් වෙලා වෙන කොයි කියලා මූද තමයි මම බනින්න තින්නේ.
பொது சுகாதார ஆய்வாளர்களின் அனுமதியுடன் பாதுகாப்பான முறையில் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்கில் காலி முகத்திடலில் சட்டவிரோத வர்த்தகர்களை அந்த இடத்திலிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சிறிது காலமாக அந்த பகுதியில் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் நேற்று மதியம் போலீஸ் அதிகாரிகளுடன் அந்த இடத்திற்கு வந்தனர். இந்த இடத்தில் சிறிது காலமாக வர்த்தகம் செய்து வருவதாகவும், ஆனால் பொது சுகாதார ஆய்வாளர்களிடமிருந்து சான்றிதழ்களை பெற வேண்டும் என கூறி அவர்களை இந்த இடத்திலிருந்து அகற்ற தயாராகி வருவதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்தனர்.
P H I ලගේ සර්ටිෆිකේට් එක හම්බෙන විදිහට තමයි කොළඹ මහනගර සභාව සීමාව තුළ ඉන්න කට්ටියට විතරයි ගෝල් ෆේස් එක වෙළඳාම් කරන්න දෙන්නේ කියලා.
එතකොට මගේ තිස් තුන කඩේ ඇවිල්ලා නම්බර් එක දීලා එතන සෙනගම නෑ.
ඉතින් ඉතින් අයින් කරුවොත් අපිට සහනයක් දෙන්න අපි ජීවත් වෙන්නේ කොහොමද?
පල්ලෙහාට පල්ලෙහාට දෙනවලු. සෞඛ්‍ය ආරක්ෂිතව කරනවා.
එහෙම කියලා තමයි ගිය පාරත් අපි අයින් කරුවේ පෙබරවාරි හතර.
මෙතනින් යන්න කියලා කියන්නේ.
මෙතනින් යන්න තමයි මේවා කියන්නේ, වෙන මොකුත් නෙමෙයි.
எனினும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாளைய தினம் வரை வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட அனுமதிக்கப்படுவதாக துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ආණ්ඩුවේ රජයේ කිසිම උවමනාවක් නැහැ ඔයගොල්ලෝම පාරට දාන්න. ඕනේ ක්‍රමවේදය හදන්න. ඊට පස්සේ ආයතනය ඔයගොල්ලන්ට විධිමත් ක්‍රමවේදයක් හදයි වඩාත් හොඳ.
ක්‍රමවේදයකට යන්න පුළුවන්.
ராகம, கந்தானை மற்றும் வத்தளை பகுதிகளுக்கு நேற்று இரவு இராணுவம் மற்றும் போலீசாரை அவசரமாக அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறித்த பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நேற்று இரவு இராணுவம், கடற்படை, விசேட அதிரடிப்படை மற்றும் போலீசார் இணைந்து அனைத்து வீதிகளையும் வாகனங்களையும் மக்களையும் சோதனை செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மூன்றாம் திகதி ராகம மற்றும் கந்தானை பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியிருந்த நிலையில் இதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இதன் விளைவாக இந்த பகுதிகளில் திடீர் சுற்றி வளைப்பு உட்பட தேடுதல் நடவடிக்கையை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் கந்தானை, ஜா எல, வத்தளை மற்றும் ராகம பகுதிகளில் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது சட்டவிரோத போதைப் பொருள் மற்றும் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட முன்னூறிற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. கஹவத்தை பகுதியில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நான்கு பேர் கொண்ட குழு ஒன்று வீட்டில் இருந்த இரண்டு இளைஞர்களை கடத்தி சென்றதாகவும் பின்னர் அவர்களை பாழடைந்த பகுதியொன்றுக்கு அழைத்து சென்று துப்பாக்கியால் சுட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இதில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உயிரிழந்த இளைஞரின் இறுதி சடங்குகள் நேற்று முன்தினம் மாலை நடைபெற்ற நிலையில் அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதன்போது நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் முயற்சித்த போது கிராமவாசிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் கண்ணீர் புகை பிரயோகத்தையும் மேற்கொண்டனர்.
කවුරු හරි එකෙක් ගත්තා.
තාත්තා පියව්! තාත්තා පෙයකෝ!
பகுதியில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக முப்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த படுகொலை தொடர்பாக துபாயில் உள்ள அமில என்ற நபருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டுள்ள நிலையில் அவரது வீட்டிற்கு போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் கிராமவாசிகளால் அமிலவின் வீட்டு முன்பு நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்றும் மற்றும் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளும் எரித்து அழிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. சிசிடிவி காட்சிகள் மற்றும் தொலைபேசி பதிவுகள் உள்ளிட்ட தகவல்களை ஆய்வு செய்து சம்பவத்துடன் தொடர்புடைய தகவல்களை போலீசார் கண்டறிந்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக இரண்டு நபர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மனைவி சொன்னதை கேட்டிருந்தால் தனக்கு மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்காது என விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா தெரிவித்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா உள்ளிட்ட மூவரை பிணையில் விடுவிக்க கம்பஹா மேல் நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டுள்ளது. மர்வின் சில்வா சமர்ப்பித்த பிணை மனு கம்பஹா மேல் நீதிமன்ற நீதிபதி டபிள்யூ கே டி விஜயரத்ன முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர்,
මර්වින් සිල්වා කිව්වම නමක් නේ, එච්චරයි නේ කියන්න තියෙන්නේ. මම නෝනට විරුද්ධ නිසා තමයි මේ හැම දෙයක්ම මට උනේ.
ඒ කියන්නේ නෝනා කිව්වා දේශපාලනය කරන්න එපා කියලා.
දැන් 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 නෝනට කියලා බැරි වුණේ මොනවත් කරන්නේ නැහැ.
ඒ කියන්නේ නෝනා කිව්වද දේශපාලනය කරන්න එපා කියලා?
හැමදේම එපයි.
மனைவி சொன்னதை கேட்காமையினால் தனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இனிமேல் மனைவியின் அனுமதியின்றி எந்த ஒரு விடயத்தையும் செய்ய மாட்டேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட யாழ் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைக்குழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியில் இருந்து நேற்று சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழிக்கு அருகில் மேலும் புதைக்குழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள், ட்ரோன் கேமரா மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் நீதிமன்றத்தில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த புதிய பகுதிகளில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த இரண்டாம் திகதி ஆரம்பமாகின. இந்நிலையில் நேற்று முன்தின அகழ்வின் போது ஆடை ஒன்றின் சில பகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அந்த இடத்தில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் ஒன்பதாம் நாள் பணிகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது மேலும் இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இதுவரை காலமும் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நாற்பத்தி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூட்டு தொகுதியில் இதுவரை முப்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. மேலும் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலமான காற்று வீசக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் தெரிவிக்கின்றது. இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலமான காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சிலுவையில் அறைய கோரும் ஈரானின் மத அடிப்படைவாதிகளால் உள்நாட்டு பயங்கரவாத தாக்குதல்கள் தூண்டப்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை முதன்மை அரசியல்வாதிகள் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியை தனது செயல்களுக்காக வருத்தப்பட வைக்க இஸ்லாமியர்களை வலியுறுத்தி அயத்தொல்லாக்கள் ஆயுதம் ஏந்துமாறு அழைப்பு விடுத்தனர். இது மட்டுமன்றி ட்ரம்பை கடவுளின் எதிரி எனவும் அடையாளப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஃபட்வா எனப்படும் எச்சரிக்கை ட்ரம்புக்கும் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் எதிராக இஸ்லாமிய தண்டனை சட்டம் முஹாரிபின் கீழ் மூத்த முல்லாக்களால் அறிவிக்கப்பட்டது. ஷரியா சட்டம் என்பது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கொல்லப்படுவதோடு மட்டுமல்லாமல் இறப்பதற்கு முன் சித்திரவதை செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சிலுவையில் அறைவதும் உறுப்புகளை சிதைப்பதும் தண்டனையின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஈரானின் மூத்த மதகுரு நஜ்முதீன் தபாசி தெரிவிக்கையில் ட்ரம்பை மரண தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சபதம் செய்துள்ளார். ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகுவை கொல்ல ஒரு கொலையாளியை நியமிக்க உள்ளதாக ஈரானிய மதகுரு அப்துல் மாஜித் கர்ஹானி குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் முன்னெடுத்த பன்னிரண்டு நாள் போருக்கு பின்னரே மதகுருக்கள் பலர் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் கொலை மிரட்டல் விடுத்துள்ள மதகுருக்கள் மீது தடை விதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இது மட்டுமன்றி ஈரான் ஆதரவு அடிப்படைவாதிகள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் சில நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தகவல் கசிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
யுக்ரைன் மீது நேற்று ஒரே இரவில் ஐநூற்று ஐம்பது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசி ரஷ்யா தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. போர் தொடங்கியதில் இருந்து யுக்ரைன் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய வான்வெளி தாக்குதல் இதுவாகும். இத்தாக்குதலில் கியவ் நகரில் மாத்திரம் இருபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஒரு பக்கம் யுக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மறுபக்கம் யுக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா மேலும் தீவிரமாக்கியுள்ளது. யுக்ரைன் மீது ரஷ்யா நேற்று இரவு முழுவதும் ஐநூற்று ஐம்பது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. யுக்ரைன் தலைநகர் கியவை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களில் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்தனர். இந்த மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதில் பெரும்பாலானவை ஷஹேட் ட்ரோன்கள் என்றும் இதில் சுமார் பதினோரு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் யுக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது. இது குறித்து யுக்ரைன் ஜனாதிபதி வொலோதிமிர் ஜெலன்ஸ்கி வெளியிட்ட எக்ஸ் பதிவில் ரஷ்யா நடத்திய இந்த மிகப்பெரிய வான்வழி தாக்குதலில் மொத்தத்தில் ஐநூற்று ஐம்பது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வீசப்பட்டன. இதில் குறைந்தது முன்னூற்று முப்பது ரஷ்ய ஈரானிய ஷஹீத்கள் இருந்தன. ட்ரம்ப் மற்றும் புட்டினுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகளும் யுக்ரைன் மீதான தாக்குதலுக்கான எச்சரிக்கை ஒலிகளும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் நடக்கின்றன. போரையும் பயங்கரவாதத்தையும் முடிவுக்கு கொண்டு வரும் எண்ணம் ரஷ்யாவுக்கு இல்லை என்பதையே இது காட்டுகிறது. இன்று காலை ஒன்பது மணியளவில் தான் கியவில் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை ஒலிகள் ஓய்ந்தன. இது ஒரு கொடூரமான தூக்கமில்லாத இரவு. இன்றைய ரஷ்ய தாக்குதல் கியவை மட்டுமல்ல, நீப்ரோ, சூமி, கார்கிவ், சுனிஹிவ் உள்ளிட்ட பகுதிகளையும் பாதித்தது. தற்போது வரை இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன என்று தெரிவித்தார். முன்னதாக கடந்த வாரம் ரஷ்யா யுக்ரைன் மீது ஐநூற்று முப்பத்து ஏழு ட்ரோன்கள் மற்றும் அறுபது ஏவுகணைகளை வீசி தாக்கியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா தொடுத்துள்ளதால் யுக்ரைன் முழுவதும் பதற்றம் அதிகரித்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
தலாய் லாமா வாரிசு விவகாரம் தொடர்பாக இந்தியா கருத்து தெரிவித்ததற்கு சீனா கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. சீனாவின் அச்சுறுத்தல் காரணமாக திபெத்தின் புத்த மத தலைவரான பதினான்காவது தலாய் லாமா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதனிடையே தலாய் லாமா இன்று தனது தொண்ணூறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதை முன்னிட்டு வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில்
ཤིས རིང ཆོས བརྒྱུད ཁག གི དབུ ཁྲིད བླ ཆེན རྣམ པ དང བོད མིའི སྒྲིག འཛུགས ཀྱི འཐུས ཚབ དང དམིགས བསལ ཚོགས ཆེན། འཛིན སྐྱོང དང གཞུང འཛིན མིན པའི ཚོགས པ ཁག ཧི མ ལ ཡའི རི རྒྱུད།
தனது மறுபிறவியை கெய்டன் ஃபோட்ராங் அறக்கட்டளை தான் அடையாளம் கண்டு அங்கீகரிக்கும். தனக்கு பின்னும் தனது அறக்கட்டளை தொடர்ந்து செயல்படும். இந்த விவகாரத்தில் தலையிட வேறு யாருக்கும் உரிமை இல்லை என தெரிவித்திருந்தார். ஆனால் தலாய் லாமாவின் இந்த அறிவிப்பை சீனா நிராகரித்தது. சீனாவின் இந்த அறிவிப்பு குறித்து கருத்து வெளியிட்ட இந்திய மத்திய அமைச்சர் கிரேன் ரிஜிஜு,
दलाई लामा इशू को लेकर के हमको कंफ्यूजन में रहने का जरूरत नहीं है। दलाई लामा जी पूरे विश्व में जितना बौद्ध धर्म मानने वाले लोग हैं और जो परम पावन दलाई लामा जी को जो मानते हैं, वो सबका इच्छा है कि दलाई लामा जी अपना तय करेंगे। ये तो भारत सरकार का या मुझे अलग से कुछ कहने का आवश्यकता नहीं है।
தன்னுடைய வாரிசை புத்த மத தலைவர் தலாய் லாமாவினால் மட்டுமே தேர்வு செய்ய முடியும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இவ்விவகாரம் இரு நாட்டு உறவு தரப்பில் எதிரொலித்துள்ளது. இது தொடர்பாக சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோ நிங்,
活佛转世是藏传佛教特有的传承方式，达赖、班禅等大活佛转
India தனது வார்த்தைகளிலும் செயலிலும் கவனமாக இருக்க வேண்டும். திபெத் தொடர்பான விடயங்கள் உள்ளிட்ட சீனாவின் உள்நாட்டு பிரச்சனையில் தலையிடுவதை நிறுத்துவதுடன் இந்தியா சீனா இடையிலான உறவில் ஏற்படும் முன்னேற்றத்தை பாதிக்கும் வகையில் செயல்படுவதை நிறுத்த வேண்டும். தலாய் லாமாவின் சீன எதிர்ப்பு கொள்கை குறித்து இந்தியா தெளிவுபடுத்துவதுடன் திபெத் தொடர்பான பிரச்சனைகளில் தனது உறுதிமொழியை இந்தியா மதிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கு பதில் அளித்துள்ள இந்திய அமைச்சர் கிரேன் ரிஜிஜு,
मुझे चाइना का चाइना का स्टेटमेंट पे मुझे कोई रिएक्शन करना नहीं है। मैं एक अनुयायी का तरफ से बोल रहा हूं, मैं एक डिवोटी हूं, परम पावन दलाई लामा जी को मानता हूं। मैं इस नाते कहता हूं कि
நான் சீனாவின் கருத்துக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை. நான் தலாய் லாமாவின் பக்தன். தனது வாரிசை தலாய் லாமாவே தேர்வு செய்வார் என அவரை பின்பற்றும் ஆதரவாளர்கள் கருதுகின்றனர். இந்திய அரசு சார்பாகவோ அல்லது சீன அரசின் பிரதிநிதியாகவோ நான் எதையும் செய்யவில்லை என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.